அணுவாகி பொருளாகி அண்டமாகி அண்டமதில் ஆடுகின்ற பூதமாகி உணர்வாகி ஒளியாகி இருளுமாகி ஓங்காரம் செய்கின்ற நாதமாகி மனமாகி அறிவாகி தெளிவுமாகி மாறாத சன்மார்க்க வேதமாகி கணமாகி பொருளாகி காலமாகி கலைஞான வடிவாகி நின்ற சிவனே. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. பேரன்புசால் பெரியோர்களே, அன்னம் ஆர்ஜி ஸ்டுடியோவினுடைய நேயர்களே, அடியேனின் சிரம்தாழ்ந்த இரு கரம் குவிழ்ந்த முதற்கண் வணக்கங்களை காணிக்கையாக்குகின்றேன். பரசுராமர் என்ற அந்த சிவயோகி முனிவர் அவர் என்ன பண்றாரு? ஐயப்பனை பிரதிஷ்டை பண்றார். அவர் தான் முத முதல்ல ஐயப்பனை பிரதிஷ்டை பண்றாரு. தத்துவமசி என்ற கொள்கையை கொண்டு சின்முத்திரையோடு இருக்கிறார். அதாவது தத்துவமசி என்றால் அகம் பிரத்யாமி என்று சொல்வார்கள். அதாவது ஆத்மா, தன்னுடைய ஆத்மா சொரூபியாக அங்கே வீற்றிருக்கிறார். அவரை வணங்குபவர்களும் நம்ம ஆத்ம சொரூபியாக இருக்க வேண்டும். கண்கண்ட தெய்வம் கலியுக வரதன் என்று சொல்லக்கூடிய ஐயன் ஐயப்ப சுவாமியினுடைய அருளை பெற வேண்டும் என்ற நோக்கம் அத்துணை பரமான பக்தர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தினுடைய நோக்கம் என்ன? மனிதன் தன்னுடைய உடலில் உள்ள காமம், குரோதம், வேகம், மாற்று இந்த மாதிரி அவாவகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றதகம் என்று வள்ளுவர் சொல்றது போல இந்த அறத்திற்கு அப்பாற்பட்ட செயல்களை நம்ம செய்யக்கூடாது. அற அறம் சார்ந்ததுகளை மட்டுமே பின்பற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த விரதம் நாம் காக்கப்படுகிறோம். அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் மனிதனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செழுமைப்படுத்தி நாற்பத்தெட்டு நாளில் அவர் கொஞ்சம் அவர் நூறு பர்சன்ட் தப்பு பண்ணுறவன் எண்பது பர்சன்ட் வருவான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஒரு குறிப்பிட்ட நாளில் மனிதன் மாணிக்கமாக மிளிர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதங்கள் இருந்து வருகிறோம். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரப்போகுதுன்னா அவருக்கு அந்த ஐப்பசி கடைசியிலே அவருக்கு மனசு திழு சிலுத்துரும், உடம்பெல்லாம் சிலுத்து எப்படா இந்த மாலையை போடுவோம் அப்படின்னு இருக்கும். கார்த்திகை ஒன்றுல மாலை போட்டால் தான் அவருக்கு அந்த ஆன்ம ஸ்வரூபமான ஆன்ம அமைதி கிடைக்கும். இந்த மாலை போட்டவங்க மாலை போட்டு திரும்பி வர்ற வரைக்கும் சாத் சாத் இறைவனாகவே இருக்கிறார் என்பதுதான் நான் நான் கண்ட உண்மை. ஏன்னா சபரிமலை யாத்திரை என்பது ஒரு குருநாதருடைய வழியை பின்பற்றி ஒரு குருபாதம் தொழுது அவர் பின்னாடி தான் செல்லணும். மூணு பேர் போறாங்கன்னா அதுல ஏழு ஆண்டு காலம் குறைந்தது போனவரை ஒரு குருநாதரை ஏற்றுக்கிட்டா போயிட்டு வரணும். இந்த பனிரெண்டு மாதங்களுமே ஐயப்பனுடைய கோவில் திறக்கப்படுகிறது. சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் பெரும் பெரும் அந்த ஒவ்வொரு மாதமும் முதல் ஒன்னாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை முதல் ஐந்து நாட்கள் கோவில் நடை திறக்கப்பட்டிருக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. பெரும்பாலும் தமிழ் மாதமும் கேரள மாதமும் ஒன்றாத்தான் இருக்கும். அப்போ நமக்கு என்னைக்கு இந்த மாதம் ஆரம்பிக்குதோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு ஆரம்பிக்கும். இப்போ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதினா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். வைகாசி மாதம் அதே மாதிரி அஞ்சு அஞ்சு நாட்கள் நடை திறக்கப்பட்டிருக்கும். அந்த நாள்களில் நம்ம போயிட்டு வரலாம். சித்திரை மாதம் விசு, சித்திரை விசு என்பது ஐயப்பன் கனிகான் திருவிழா என்று சொல்வார்கள். வை வைகாசி விசாகம் என்பது ஐயப்பன் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. ஆவணி மாதத்துல திருவோண நட்சத்திரம் வந்துடும். அந்த ஃபர்ஸ்ட்ல அந்த நேரத்தில் ஓணம் பண்டிகை வரும். அந்த மக்கள் ஒரு பதினைந்து நாள் கேரள மக்களுக்கு ஓணம் என்பது நம்ம பொங்கல் மாதிரி, அதனால அது வந்து சிறப்பாக கொண்டாடப்படும். ஐப்பசி மாதத்துல சித்திரையாட்ட திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழா கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா மண்டல பூஜை அப்படின்னு சொல்லப்படும். மண்டல பூஜை எப்போது? கார்த்திகை ஒன்னுல இருந்து டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வரும். அந்த நாள்ல தான் மண்டல பூஜை. பெரும்பாலும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல நிறைவு வருகிறது ஒரு மண்டலம். அப்போ அந்த இருபத்தி ஏழாம் தேதி வெகுவாக இப்போ நம்ம எல்லா ஊர்கள்லையுமே சாமி அழைப்பாடு, புறப்பாடு, திருவிழா என்பது போல ஐயப்பன் கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இல்லையா? அந்த மண்டல அபிஷேக நிறைவு நாள். அப்புறம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது மூன்று நாள் நடை அடைக்கப்படுகிறது. அந்த மண்டல பூஜை முடிஞ்ச உடனே முப்பத்தி ஓராம் தேதி சாயங்காலம் திருப்பி நட திறந்து ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னுலேருந்து ஜனவரி இருபதாம் தேதி வரை அல்லது மகர ஜோதி ஜோதிக்காக திறக்கப்படுகிறது. அந்த ஆறாட்டு விழா வந்து பங்குனி மாதத்திலே கொண்டாடப்படுகிறது. உற்சவமூர்த்தியை வந்து யானையில கொண்டு வந்து பம்பை கொண்டு வருவாங்க ஐயப்பனை. ஆறாட்டு விழான்னா அங்கே குளிப்பாட்டு எல்லா பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி கன்னிமூல கணபதி என்ற அந்த கோயிலில் கொண்டு வந்து வச்சிருவாங்க. ம மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி கன்னிமூல கணபதி என்பது ஐயப்பன் கோயிலுக்கு போனவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கன்னிமூல கணபதியில் ஐயப்பனை வச்சிருவாங்க. அங்கே வந்து இருபாலரும் ஆண் பெண் வயது பேதமின்றி எல்லாருமே வந்து அங்கே வந்து சாமி கும்பிடலாம். அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்பிள்ளை, பந்தளம், எரிமேலி இதெல்லாம் ஐயப்பன் கோயில் போக முடியுது. சபரிமலைக்கு மட்டும்தான் போக முடியல பெண்கள். ஏன் அப்படின்னா சபரிமலை என்பது ஒரு ஆகர்ஷண சக்தி உள்ளது. ஒரு சன்னியாச நிலையில மோன நிலையில உட்கார்ந்துருக்காரு. அந்த மலைக்கு பெண்கள் என்பது போனா அந்த அந்த ஆகர்ஷண சக்தி பெண்களுடைய யூட்ரஸை பாதிக்கும். மனித சமுதாய வளர்ச்சிக்கு குழந்தை பேர் என்பது அவசியம் இல்லையா? அப்ப அந்த குழந்தை பேருக்கு வந்து யூட்ரஸ் பெண்ணுக்கு அவசியம். அப்ப அந்த யூட்ரஸ் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொன்று தொட்டு அந்த ஆக்ரஷண சக்தியால் பெண்களுடைய உடல்நிலை பாதிக்கக்கூடாது, யூட்ரஸ் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பெண்கள் எல்லாம் அந்த பூ பெய்த பெண்கள்லேருந்து பத்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் வரைக்கும் யாரும் சபரிமலைக்கு போய் சொல்ல போகக்கூடாது. ரொம்ப பேர் கேட்குறாங்க, ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் ஒன்று தானே? ஒன்று தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, எல்லாரும் போகலாம். எந்த ஒரு பக்தையும் எந்த ஒரு இறைவன் இறை நம்பிக்கை உள்ளவருமே வந்து ஐம்பது வயதுக்கு விட்ட உட்பட்ட பெண் நான் கோயில் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சம்பந்தமே இல்லாதவர்கள் சாமியே இல்லைன்னு சொல்லுவாங்க, சாமிக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லைம்பாங்க. இதுக்கும் அதுக்கு இல்லாதவங்க இவங்க என்னமோ சாமியை பற்றி இவங்க வக்காலத்தை வாங்கிட்டு ஏன் போகலைன்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. இவங்களை யாரையும் கேட்டாங்களா, யாரும் போனாங்களா? இது சம்பந்தம் இல்லாத இது ஆன்மா. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உணர்வுபூர்வமான ஒன்றின் மீது அதிகாரத்தையோ அறிவுபூர்வமான செயலை இழுக்கக்கூடாது. உணர்வு பூர்வம் என்பது வேற, அறிவுபூர்வமானது என்பது வேற. ஆரியங்காவு போறாங்க, ஆரியங்காவுக்கு நம்ம க மலைய மதுரையிலிருந்து சௌராஷ்டிராஸ் என்ற மக்களை மக்கள் பூராமே சீர் கொண்டு போய் கொடுத்து ஐயப்பனுக்கு அங்கே வந்து ஐயப்பன் பூர்ணகலா புஷ்பகலாவோடு இருக்கிறாரு. அங்கே அவருக்கு எல்லா விழாவும் கொண்டாடி திருமணம் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டு வராங்க. அதே மாதிரி ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம், அச்சன் கோயில் எல்லாத்துக்கும் போகிறாங்க. ஐயப்பனுடைய அந்த அருள் ஒளியில் நம்ம மெழு நம்ம அனுபவித்த அனுபவங்களையும் வாயினால் சொல்லி முடியாதுங்க.